ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. சுப்ரபாதம். துயில் எழுப்புதல். Yenthai Ramanujamuni Kainkarya Sabha திருமுற்றத்து அடியார் குழாங்களுக்கு கைங்கரிய சபா சார்பாக அநேக மங்களாசாசனங்களை தெரிவித்துக் கொள்கிறோம். ஸ்ரீ வெங்கடேஷ மங்களாசாசனம். ஸ்ரீமத் சுந்தர ஜாமாத்ரு முனிமானசவாசினே சர்வலோக நிவாசாய ஸ்ரீனிவாசாய மங்களம். ஒவ்வொரு பொருளிலும் உள்ளும் புறமும் உறைந்து நிற்கும் உத்தமன். உத்தம பாகவதர்களின் திருவுள்ளத்தில் உவகையுடன் உறைகின்ற அவன் ஸ்ரீ மணவாள மாமுனிகள் திருவுள்ளத்திலும் வசிக்கிறான். அத்தகைய திருவேங்கடமுடையானுக்கு எல்லா மங்களங்களும் உண்டாகட்டும். ஸ்ரீ யதிராஜ வைபவம் வடுகநம்பி அருளிச் செய்தது. க்ஷணேன தஸ்யாங்குலயஷ்ச திஸ்ரஹ புரேவ பூதாஸ்தத் உதீக்ஷ்ய சர்வே சித்தாந்த நிர்தாரண சார்வபௌம சத்யம் பவிஷ்யத் யயமித்யவோச்சன். அக்கணத்திலேயே ஆளவந்தாருடைய மடங்கிய மூன்று விரல்களும் முன்போல் நிமிர்ந்தன. அதை கண்ட அனைவரும் இவரே வைதிக சித்தாந்தத்தை நிலைநிறுத்தும் அவர்களுக்கு தலைவராவார் என்பது உறுதி என்று உரைத்தார்கள். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. பஞ்சாங்க ஸ்ரவணம். ஸ்ரீ கோவிந்த கோவிந்த கோவிந்தः அஸ்ய ஸ்ரீ பகவதாः மகாபுருஷஸ்ய ஸ்ரீ விஷ்ணோராஜ்ஞயா பிரவர்த்தமானஸ்ய ஆத்யப்ரஹ்மணः த்விதீயபரார்த்தே ஸ்ரீ ஸ்வேதவராஹ கல்பே வைவஸ்வத மன்வந்தரே அஷ்டாவிதும்சதி தமே கலியுகே பிரதமே பாதே ஜம்பூத்வீபே பாரதவர்ஷே பரதகண்டே மேரோஹ தக்ஷிணே பார்ஸ்வே அஸ்மின் வர்த்தமானே வியவஹாரிஹே ஷஷ்டியாः சம்வத்சராணாம் மத்யே क्रोधी नाम संवत्सरे उत्तरायणे शुक्लपक्षे वसन्तऋतौ ऋषभमासे अतिथियाम् अस्यां सुबदितौ स्थिरवासर युक्तायाम् उत्तरपल्गुनी नक्षत्र युक्तायां श्रीविष्णुयोग श्रीविष्णुकरण सुभयोग सुभकरण ஏவங்குண விசேஷேன விசிஷ்டாயாம் அஸ்யாம் சுபதிதௌ ஸ்ரீ பகவதாக்ஞயா பகவத் கைங்கர்ய ரூபம் அத்ய கரிஷ்யே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. இன்றைய நாளை நன்னாளாக்கிய ஆழ்வார்களும் ஆச்சாரியர்களும். எந்தை ராமானுஜ முனி காணொளி காட்சி வழியாக இன்றைய காலை பொழுதிலே உங்களோடு கூடி நமக்காக இன்று அவதரித்த ஆழ்வார் ஆச்சாரியர்கள் பற்றிய செய்திகளை பகிர்ந்து கொள்வதில் மகிழ்ச்சி கொள்கிறோம். இன்றைய நாள் வைகாசி மாதம் உத்தர நட்சத்திரம். ஸ்ரீரங்கநாச்சியார், நஞ்சீயர் ஆகியோருடைய மாத நட்சத்திரம். ஸ்ரீரங்கநாச்சியார் சந்நிதி. பங்குனி உத்தர சேர்த்தியில் கத்யத்ரயத்தை அருளிச் செய்தார் உடையவர். அந்த நிகழ்ச்சி தொகுப்பினை காணலாம். ஒரு பெரிய திருநாளில் தீர்த்த நாளான பங்குனி திருவுத்திரத்தினன்று நம்பெருமாளும் ஸ்ரீரங்கநாச்சியார் சந்நிதியில் சேர்த்தியாய் இனிதுடன் வீற்றிருந்து இன்சுவை நுகர்ந்து எழுந்தருளியிருக்க எம்பெருமானார் தனிமையிலே வணங்கி இருவருமான சேர்த்தியிலே தாமும் இராமானுசன் என்பது வெளிப்படும்படி அகம் சர்வம் கரிஷ்யாமி என்றெடுத்து கை நீட்டிக்கொண்டு கைங்கரிய பரராய் நிற்கிறவர். தம்முடைய முற்பட்ட வாழ்க்கையை அனுசந்தித்து மிகவும் விரும்பி பகவன் நாராயணாபி மதானுரூப என்று தொடங்கி அகில ஜெகன் மாதரம் அஸ்மன் மாதரம் அசரண்ய சரண்யாம் அனன்ய சரணஹ சரணமகம் பிரபத்யே என்று தம்முடைய குற்றங்களை பார்த்து வெறுக்காதபடி எம்பெருமான் திருமார்பில் உறைபவளான பிராட்டியை புருஷகாரமாக பற்றி தாம் பண்ணுகிற சரணாகதி அமைய வேண்டிய முறையில் அமையும்படி எதிர்பார்த்து நிற்க அவளும் அஸ்துதே தயைவ சர்வம் சம்பத்ஸ்யதே என்று அருளிச் செய்ய, அதையடுத்து அவள் முன்னாக அகிலஹேய பிரத்யநீக என்று தொடங்கும் சூர்ணிகைகளாலே ஸ்வரூப ரூப குணவிபூதிகளாலே பரிபூர்ணராயிருக்கிற ஸ்ரீமன் நாராயணனை சரணவரணம் பண்ணி உபாயமாக வரித்து பிராபியமான கைங்கரியத்தை அபேட்சித்து அதையடுத்து மதீயானாதி கர்ம என்று தொடங்கும் சூர்ணிகையாலே உத்தரவாக்கியத்தில் ஸ்ரீமதே நாராயணாய நமஹ சொல்லப்பட்ட கைங்கரிய விரோதிகளை போக்கியருள வேண்டும் என்று வேண்டியபடியே அவற்றை நாமே போக்குகிறோம், நீர் பேற்றில் ஐயுற வேண்டாம் என்று பெரிய பெருமாள் தேற்றியருளின சரணாகதி கத்தியத்தையும் அதன் பிறகு அதையே மறுபடியும் அனுசந்தித்து தம்முடைய தோஷங்களை நினைவுபடுத்தி அதனை முன்னிட்டு பெரிய பெருமாள் திருவடிகளிலே சரணம் புகுந்து தம்முடைய நிலையை பேசுகிற ஸ்ரீரங்க கத்தியத்தையும், அதன் பிறகு அதனால் விளையப்போகும் தொடர்ந்து வரும் பலன்களை ஸ்ரீவைகுண்டநாதன் விஷயத்தில் பிரபத்தியாலே பெறுவதாக தலை கட்டுகிற ஸ்ரீவைகுண்ட கத்தியத்தையும் அருளிச் செய்து தேவர்களுக்கும் எட்டாத மறைநிலமாயிருக்கும் பரம ரகசியத்தை வெளியிட்டருளினார். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஏவம் அவஸ்திதஸ்யாபி அர்த்தித்வமாத்ரேன பரமகாருணிகோ பகவான் ஸ்வானுபவ பிரீத்யோபநீத ஐகாந்திக ஆத்யந்திக நித்யகைங்கர்யைகரதிரூப நித்யதாஸ்யம் தாஸ்யதீதி விஸ்வாசபூர்வகம் பகவந்தம் நித்யகிங்கரதாம் பிரார்த்தயே. தவானுபூதி சம்பூத பிரீத்திகாரிததாசதாம் தேஹி மே கிருபயா நாத ந ஜானே கதிம் அன்யதா. சர்வாவஸ்தோசித அசேஷசேஷதைகரதிஸ்தவ பவேயம் புண்டரீகாக்ஷ த்வமேவைவம் குருஷ்வ மாம். ஏவம் பூததத்வயாதாத்ம்ய அவபோத ததிச்சாரஹிதஸ்யாபி ஏதத் உச்சாரணமாத்திர அவலம்பனேன உச்யமானார்த்த பரமார்த்தனிஷ்டம் மே மனः த்வமேவ அத்யைவ காரய. அபாரகருணாம்புதே அநாலோசித விசேஷ அசேஷலோகசரண்யா பிரணதார்த்திஹரா ஆஸ்ரிதவாத்சல்யைக மகோததே அனவரத விதித நிகில பூதஜாத யாதாத்ம்யா சத்யகாமா சத்யசங்கல்பா சகலேதர விலக்ஷணா அர்த்திகல்பகா ஆபத்சகா காகுத்ஸ்தா ஸ்ரீமன் நாராயணா புருஷோத்தமா ஸ்ரீரங்கநாத மம நாத நமோஸ்து தே. ஸ்ரீரங்கநாத மம நாத நமோஸ்து தே.
ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஸ்ரீ வைஷ்ணவ சம்பிரதாய விசேஷ கருத்துகள். ஸ்ரீ வைஷ்ணவ சம்பிரதாய கருத்துகள் விசேஷமாகவும் அநேகமாகவும் அமைந்துள்ளன. அவற்றிலிருந்து சிலவற்றை எடுத்து அதற்குரிய கருத்தினோடும் கதையோடும் உங்களோடு பகிர்ந்து கொள்வதில் மகிழ்கிறோம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஸ்ரீ வைஷ்ணவ சம்பிரதாய விசேஷ கருத்துகள். ஸ்ரீ வைஷ்ணவ சம்பிரதாய கருத்துகள் விசேஷமாகவும் அநேகமாகவும் அமைந்துள்ளன. அவற்றிலிருந்து சிலவற்றை எடுத்து அதற்குரிய கருத்தினோடும் கதையோடும் உங்களோடு பகிர்ந்து கொள்வதில் மகிழ்கிறோம். ஸ்ரீ வைஷ்ணவ தாசர்கள் நம் சிறியாத்தான் என்ற கனியனூர் தாசரதி ராமானுஜதாசர். கனியனூர் சிறியாத்தான் என்ற தாசரதி ராமானுஜதாசரின் வாழ்க்கை திவ்ய பிரபந்த வியாக்கியானங்களிலும் அஷ்டாதச ரகசியங்களிலும் நம் பூர்வாச்சாரியர்களால் சுட்டிக்காட்டப்பட்டிருக்கிறது. கனியனூர் சிறியாத்தான் ஒரு நாள் எம்பாரை தண்டனிட்டு, திருவுள்ளத்தில் தஞ்சமாக நினைத்திருப்பதை எனக்கு அவசியம் அருளிச் செய்ய வேணும் என்று பிரார்த்தித்தார். அப்போது எம்பார் அவரை அருகில் அழைத்து, தாசரதி, எம்பெருமானார் ஸ்ரீபாதம் ஒழிய தஞ்சமாயிருப்பது வேறொன்றும் இல்லை என்று உபதேசித்தார். வார்த்தாமாலை அறுபத்தி எட்டு. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.